Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி பதினாலு பார்க்கலாம். தீர்க்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தீர்க்க அப்படின்னு கொடுத்தாலே எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எழுதிக்கலாம். எட்டு எக்ஸ் சர்வசமம் ஒன்று மட்டு பதினொன்று. ஓகே, இந்த மெத்தடை பொறுத்த வரைக்கும் இந்த சைடு என்னது இருக்கோ அதை அப்படியே எடுத்து எழுதிடணும். சரிங்களா? இனி ப்ராக்கெட்டுக்கு முன்னாடி என்னது இருக்குது? ஒன்று, அதை இந்த பக்கம் கொண்டு வரணும். ப்ளஸ் ஒன்று இங்கே வந்துன்னா மைனஸ் ஒன். இனி சர்வசமம் பதினொன்றை வெளியே எடுக்கலாம். இப்படி வெளியே எடுக்கும்போது பக்கத்தில் என் அப்படின்னு எழுதிக்கணும். ஓகே, இங்கே எக்ஸ் வந்து பெருக்கல்லே இருக்குது. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு அப்படின்னு கொண்டு வரணும். அதுக்கு எட்டு எக்ஸ் அப்படியே வச்சுக்கிறேன். சமம் இந்த சைடு என்னது இருக்குது? பதினொன்று இன்டூ என். மைனஸ் ஒன் அங்கே போச்சுன்னா ப்ளஸ் ஒன். எக்ஸ் தான் கண்டுபிடிக்கணும். அப்போ எக்ஸை மட்டும் வச்சுக்கோங்க. இப்போ இந்த சைடு என்னது இருக்குது? பதினொன்று என் கூட்டல் ஒன்று. எட்டு பெருக்கல்ல இருக்குது, அங்கே போச்சுன்னா வகுத்தில் மாறிடும். அப்போ டிவைடருக்கு கீழே எட்டுன்னு எழுதிருங்க. இப்போ இதுதான் நம்மளுக்கு ரொம்பவே முக்கியமானது. அதாவது எண் இருக்கக்கூடிய பிளேஸில் எந்த மதிப்பு பிரதியிட்டா மேலே கிடைக்கக்கூடிய ஆன்சர் எட்டாம் வாய்ப்பாடில் வருதுன்னு பார்க்கணும். எட்டாம் வாய்ப்பாடில் வந்தால் தான் அது எட்டால் வகுப்படும். சரிங்களா? ஓகே, இப்போ நான் ஒன்று பிரதியிட்டா பதினொன்று ஒன்றையும் பெருக்குன்னா பதினொன்று, பதினொன்றுக்கு கூட ஒன்றை கூட்டினா பன்னிரெண்டு, பன்னிரெண்டு எட்டாம் வாய்ப்பாடில் வராது. இனி ரெண்டு பிரதியிட்டா பதினொன்று ரெண்டையும் பெருக்குனா இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டுக்கு கூட ஒன்றை கூட்டினா இருபத்தி மூணு, அதுவும் வராது. மூணு பிரதியிட்டா முப்பத்தி மூணு கூட ஒன்றுனா முப்பத்தி நாலு, அதுவும் வராது. நாலு பிரதியிட்டா நாற்பத்தி நாலு, நாற்பத்தி நாலுக்கு கூட ஒன்றை கூட்டினா நாற்பத்தைந்து, அதுவும் வராது. ஐந்து பிரதியிட்டா ஐம்பத்தைந்து, ஐம்பத்தைந்துக்கு கூட ஒன்றை கூட்டினா ஐம்பத்தி ஆறு, அது எட்டாம் வாய்ப்பாடில் வரும். அப்போ எண்ணுக்கு பதில் ஐந்து அப்படின்னு பிரதியிட போகிறேன். எழுதிக்கலாம். எக்ஸ் ஈக்குவல் டு பதினொன்று, என்னோட பிளேஸில் ஐந்து கூட்டல் ஒன்று, கீழே என்னது இருக்குது? எட்டு இருக்குது. சரிங்களா? இப்போ பதினொன்னையும் ஐந்தையும் பெருக்குன்னா ஐம்பத்தி ஐந்து கூட்டல் ஒன்று கீழே எட்டு. ஐம்பத்தைந்தையும் ஒன்றையும் கூட்டினா ஐம்பத்தி ஆறு கீழே எட்டு. இப்போ கேன்சல் பண்ணலாம். ஓர் எட்டு எட்டு, ஏழு எட்டு ஐம்பத்தாறு. அப்போ பாக்கி என்னது இருக்குது? ஏழு. இது ஒரு ஆன்சர். இனி அடுத்தது கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஐந்தையும் கீழே இருக்கக்கூடிய எட்டையும் கூட்டணும். ஃபஸ்ட்டு ஒன் மட்டும் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் கூட்டியே நீங்கள் எழுதிடலாம். சரிங்களா? அப்போ என் ஈக்குவல் டு ஐந்தையும் கீழே இருக்கக்கூடிய எட்டையும் கூட்டினா பதிமூணு. ஓகே, இது கண்டிப்பாக எட்டாம் வாய்ப்பாடில் வரும். பாருங்கள், எக்ஸ் ஈக்குவல் டு பதினொன்று, எண்ணுக்கு பதில் பதிமூணு கூட்டல் ஒன்று கீழே எட்டு. இப்போ பதினொன்னையும் பதிமூணையும் பெருக்கலாம். பதினொன்று பதிமூணு, ஓர் மூணு மூணு, ஓர் மூணு மூணு, ஓர் ஒன்று ஒன்று, ஓர் ஒன்று ஒன்று. கூட்டுங்க மூணு, மூணே ஒன்றையும் கூட்டினா நாலு, அப்புறம் ஒன்று. என்ன கிடைக்குது? நூற்றி நாற்பத்தி மூணு. எழுதிக்கலாம். நூற்றி நாற்பத்தி மூணு கூட்டல் ஒன்று கீழே எட்டு. நூற்றி நாற்பத்தி மூணையும் ஒன்றையும் கூட்டினா நூற்றி நாற்பத்தி நாலு கீழே எட்டு. கேன்சல் பண்ணலாம். ஓர் எட்டு எட்டு, ஓர் எட்டு எட்டு. பாக்கி என்ன கிடைக்குது? ஆறு. இப்போ இது அறுபத்தி நாலு, எட்டு எட்டு அறுபத்தி நாலு. அப்போ மேலே பதினெட்டு வருது. ஓகே, நீ அடுத்த கண்டுபிடிக்க இந்த பதிமூணையும் கீழே இருக்கக்கூடிய எட்டையும் கூட்டணும். அப்போ என் ஈக்குவல் டு இருபத்தி ஒன்று கூட்டினா இருபத்தொன்று கிடைக்கும். பிரதியிடலாம். எக்ஸ் ஈக்குவல் டு பதினொன்று, எண்ணுக்கு பதில் இருபத்தொன்று கூட்டல் ஒன்று கீழே எட்டு. இப்போ பெருக்கலாமா? பதினொன்னையும் இருபத்தி ஒன்றையும் பெருக்கலாம். ஓர் ஒன்று ஒன்று, ஓர் ஒன்று ஒன்று, ஈர் ஒன்று ரெண்டு, ஈர் ஒன்று ரெண்டு. அப்போ ஒன்று ரெண்டே ஒன்றே ஒன்றா மூணு ரெண்டு, இருநூற்றி முப்பத்தி ஒன்றுன்னு கிடைக்குது. எழுதிக்கலாம். இருநூற்றி முப்பத்தி ஒன்று கூட்டல் ஒன்று கீழே எட்டு. இருநூற்றி முப்பத்தி ஒன்றையும் ஒன்றையும் கூட்டினா இருநூற்றி முப்பத்தி ரெண்டு கீழே எட்டு. இப்போ கேன்சல் பண்ணலாமா? ஓர் எட்டு எட்டு, ஈரெட்டு பதினாறு, பாக்கி ஏழு. இப்போ இது எழுபத்தி ரெண்டு, ஒம்பத்தெட்டு எழுபத்தி ரெண்டு. அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்குது? இருபத்தி ஒன்பது. இந்த மாதிரி என்னோட பிளேஸில் நிறைய மதிப்பு பிரதியிடலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு மூணு நம்பர் மட்டும் கண்டுபிடிச்சா போதும். அப்போ எழுதிக்கலாம். எக்ஸோட மதிப்பு என்னெல்லாம் இருக்கும்? ஏழு, பதினெட்டு, இருபத்தொன்பது. ஏழு கமா பதினெட்டு கமா இருபத்தி ஒன்பது. இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். ஓகே, இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.